ஸ்தோத்ர த்வனி ஸ்லோக குழுவின் 5வது ஆண்டு விழா பஞ்சமம். ஸ்தோத்ர த்வனி ஸ்லோக குழுவானது பஞ்சமம் என்ற பெயருடன் தங்களது 5வது ஆண்டை மிகச்சிறப்பாக கொண்டாடினார்கள். இந்த கொண்டாட்டத்தில் 120க்கும் மேற்பட்ட வித்தியார்த்திகள் ஆர்வத்துடன் பங்கேற்று விழாவை சிறப்பித்தனர். 5வது ஆண்டை குறிக்கும் விதமாக விழா பஞ்ச பூஜையுடன் தொடங்கியது. மாணவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஸ்லோகங்களை உச்சரித்தனர். தொடர்ந்து பாரம்பரியமான குத்துவிளக்கு பூஜை மற்றும் உற்சாகமூட்டும் கோலாட்டம் நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இறுதியாக விழாவுக்கு வந்திருந்த அனைவருக்கும் அற்புதமான விருந்து பரிமாறப்பட்டது. இந்த ஆண்டு விழா மாணவர்களுக்கும் குழுவினருக்கும் ஓர் மறக்க முடியாத நிகழ்வாக அமைந்தது.